நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. என்ன விஷயம் அப்படின்னா, டாக்டர் பேட்ச் இறக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்பாக அக்டோபர் 1936 மேஷியானிக் கேதரிங்கில் ஒரு லெக்சர், அதாவது ஒரு உரையாற்றியிருக்கிறார். அதில் இந்த மாதிரி அவர் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, நான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி இந்த இரவில் வந்திருக்கேன். ஒரு நீங்கள் வியக்கத்தக்க அதே நேரத்தில் நம்ப முடியாத ஒரு தகவலோடு வந்திருக்கேன். அந்த தகவல் மிகவும் முக்கியமான தகவல். அந்த தகவல் உங்களுக்கு ஆழ்ந்த அமைதியும் ஒரு நம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாருக்கும். அந்த தகவல் என்ன அப்படின்னா, அதை இங்கிலீஷ்லேயே ஒரு தடவை சொன்னால் நல்லாயிருக்கும். That disease is curable, அதாவது நோய் என்பது குணப்படுத்தக்கூடியது அப்படின்னு ஒரு தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயர்ந்த அதிர்வலை உள்ள மூலிகை மூலமாக, மலர்கள் மூலமாக, மூலிகை மலர்கள் மூலமாக அப்படின்னு சொல்கிறார். அதாவது நான் சொல்கிற இந்த மூலிகை மலர்கள் ஊரில் இருக்கிற சாதாரண நோய்களை மிக எளிதாக போக்குகின்றது, சரி செய்கின்றது. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மனிதர்கள் தங்களுடைய நோய்களையும் பிரச்சனைகளையும் அதோடு வாழ வேண்டும் என்ற நிலையை இது மாற்றி இருக்கிறது. அதாவது நோய்களை தீர்ப்பதற்கு வழிகளை செய்திருக்கிறது நூற்றுக்கணக்கான மனிதர்களை. அப்போது இவ்வளோ பேரை நான் நோயிலிருந்து விடுவிச்சிருக்கேன் இந்த மலர்கள் வழியாக. அதை பேச தான் இங்கே வந்திருக்கேன் இந்த தகவலோடு அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கி நான் வந்திருக்க தகவல்கள் முழுமையாக அந்த மலர்களை பற்றிய தகவல்களையோ மூலிகை பற்றிய தகவலோ சொல்வதற்கு இல்லை, அது புத்தகத்தில் வெளியிடப்படும். ஆனால் நோய்க்கான இந்த நோயை தீர்ப்பதற்கான விஷயங்கள் இருக்கு இல்லையா, நோயை தீர்க்கிறதுக்கு என்னென்ன அடிப்படை கோட்பாடுகள் வேணும் இந்த முறை மூலயமாக, அதாவது மலர் தீர்வுகள் மூலயமாக இல்லை இந்த ஃப்ளவர் கான்ஷியஸ் மூலயமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 5 தீர்வு முறைகள், அதாவது 5 அடிப்படை விதிகள் அப்படின்னு வச்சுக்கலாம். அதில் முதல்ல விஷயம், இந்த நோயை தீர்ப்பதற்கு எந்த அடிப்படை மருத்துவ அறிவும் தேவையில்லை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அந்த நோயை பற்றி மிகப்பெரிய தகவல்களோ நோயை பற்றிய பெரிய சிந்தனையோ ஒன்றும் அவசியம் இல்லை, ரெண்டாவது. மூணாவது, இந்த நோய் எப்படி தீர்க்குதுன்னா, உடலில் மனம் மட்டும்தான் ரொம்ப நுட்பமான செயல்பாடு உடையது. அதனால் மனதின் அடிப்படையாக வைத்து மனதை துணை கொண்டு நம்ம ஈஸியாக இதை நீக்கலாம். அதாவது மனது குறிகாட்டக்கூடிய விஷயங்கள் வைத்து. நாலாவது, ஒரு மனிதன் நோயை பார்க்கும் விதம், நோயை எப்படி அணுகிறான், அந்த நோயை பார்த்து எப்படி அணுகிறான்றதை வைத்து கொண்டு நோயை தீர்க்கணுமே வழிய நோயை தீர்க்க முடியாது. மனிதன் ஒரு நோயை எப்படி அணுகிறான் அதை வைத்து கொண்டு தீர்க்கணுமே ஒழிய நோயை தீர்ப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்றார். அந்த மனிதனை ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு. ஐந்தாவது விஷயம், அதாவது எப்படி தீர்க்கிறது அப்படின்னா, நோயை எப்படி தீர்க்கிறதுனா, ஒரு மனிதன் பயப்படுறானா நோயை பார்த்து, இல்லை டிப்ரெஷன் ஆகுறானா, இல்லாட்டி சந்தேகிக்கிறானா, இல்லை ஹோப்லெஸ்ஸாக, அதாவது எந்த நம்பிக்கை இல்லாமல் பார்க்குறானா, இரிட்டேஷன் வருதா நோயினால், இல்லாட்டி எப்பயுமே நோய் வந்துட்டால் கூட யாருனா இருக்கும்னு நினைக்கிறானா போன்ற விஷயங்கள்லாம் பார்த்து அதற்கு சரியான மலர்களை தேர்ந்தெடுத்தோ இல்லை மூலிகைகளை தேர்ந்தெடுத்தோ கொடுத்தோன்னா சரியாயிடும். இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நோயை குறிகாட்டு அந்த மனிதன் எப்படி ஒரு நோயை பார்க்கிறான், அணுகிறான், இல்லாட்டி அதை பற்றி அவனுடைய கருத்தியலோ இல்லாட்டி அவனுடைய உணர்வுகளை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கொடுத்து சரி பண்ணணுமோ சரி பண்ணலாம். இன்னொன்று என்ன, இந்த ரெமடியை பற்றி பெரிய ஹீலிங் பவர்லாம் இப்படி இருக்குது அப்படின்லாம் நம்ம ஒன்றும் யாருக்கும் சொல்ல தேவையில்லை. ஏன்னா இந்த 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 மலர்களை கொடுத்து நிறைய பேர் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நோய் இருந்து தான் ஆகும் அப்படின்னு நினைத்தவர்களாம் ஹீல் ஆகியிருக்காங்க. அதே மாதிரி சாதாரண நோய்களை சீக்கிரமாக குணமாயிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நோயிலிருந்து தங்களை பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. பல ஆயிரக்கணக்கான பேர் இது நடந்திருக்கு. அதாவது இந்த விஷயங்கள்லாம் இந்த மூலிகைனால், சாதாரண மூலிகைனால் நடந்திருக்குது. சாதாரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மூலிகைனால் நடந்திருக்குது. இந்த மூலிகை மலர்கள் நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் பரவி எல்லாரையும் குணப்படுத்திக்கிட்டே வந்திருக்கு. எனக்கு நிறைய தகவல்கள் உண்மையான தகவல்கள், மிகுந்த மேன்மையான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தகவல் எனக்கு கிடச்சிருக்குது அப்படின்னு அந்த பேச்சில் பேசுகிறார். இந்த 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 பிரின்சிபல் இருக்கு இல்லையா, இந்த கோட்பாடு, அதை இந்த குணப்படுத்தும் தன்மை என்பது இந்த மூலிகை மலர்களால் மிக எளிமையாக இருக்கிறது, எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியும். இதை வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாரும் பக்கத்தில் இருக்கிற அந்த மூலிகை மலர்களை எடுத்து அவங்களே தயாரித்து அவங்களே உட்கொண்டு அவங்களே சரி செய்து கொள்ள முடியும் அப்படின்னு அந்த பார்ட் 1ல் மேஷானிக் லெக்சர், அதாவது அதில் சொல்லியிருக்கார். 1936 அக்டோபரில் ஒரு மாதத்துக்கு இறப்பதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பாக மிக முக்கியமான பதிவு இது. நம்பிக்கை ஊட்டக்கூடியதாக அவர் அந்த 100 வருஷத்துக்கு ஏறக்குறைய 100 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்கிறாரு. பகுதி 1ல் அதாவது 5 அடிப்படை பிரின்சிபல்ஸ் அல்லது கோட்பாடுகள். அதாவது 1, இந்த மலர்களை பயன்படுத்துவதற்கு எந்த அடிப்படை மருத்துவ அறிவும் தேவையில்லை. ரெண்டாவது, நோயை பற்றிய மிகப்பெரிய அறிவு தேவையில்லை. மூணாவது, நுட்பமாக இயங்கக்கூடிய மனதை வைத்து அதனுடைய குறிகாட்டிகளை வைத்து அதனுடைய உள்ளுணர்வை வைத்து நீங்கள் மலர்களை தேர்ந்தெடுக்கலாம். நாலாவது, நோயை விட நோயால் பாதிக்கப்பட்ட நபரின் நோயை பற்றிய தன்மைகள், அதாவது எப்படி நோயை பார்க்குறாரு, பயமாக பார்க்குறாரா, இல்லாட்டி அவருக்கு அசௌகரியமாக இருக்கா, இல்லாட்டி அவர் வந்து துன்பத்தில் இருக்காரா அப்படின்றத பார்த்து அதை வந்து டயக்னோஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது. அதாவது அதை தெரிந்து மலர்கள் எடுக்குது. அஞ்சாவது, நோயை வந்து எந்தெந்த மாதிரி அவர் பார்க்குறாரு, அது பயமாக பார்க்குறாரா, டிப்ரெஷனாக பார்க்குறாரா, டவுட்டாக பார்க்குறாரா, அப்படி பார்த்துட்டு அதுக்கேற்ற விஷயங்களை வைத்துக்கொண்டு அந்த ரெமடி கொடுத்தா சரியாகிடும்னு சொல்லியிருக்காரு. இது வந்து முதல் பகுதியில் சொல்கிறாரு பிரின்சிபல் எப்படி ஈஸியாக இருக்குது அப்படின்னு. ரெண்டாவது பார்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, சகோதரர்களே, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம உடலுக்குள்ளே ஏதோ தெய்வீக தன்மை வாய்ந்த அழிய முடியாத ஒரு விஷயம் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். மேன் த்ரூவா, அதாவது அதே மாதிரி ஆண்டாண்டு காலமாக மனிதன் வந்து தனக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம், அதாவது ஏதோ ஒன்று நம்மை எப்பயுமே இயக்கி கொண்டு இருக்கிறது, இறந்த பிறகும் அது அழியாமல் இருக்குது அப்படின்னு உணர்ந்திருக்கிறோம், நமக்கு தெரியும் அது அப்படின்னு. இந்த இந்த கருத்து, இந்த நம்பிக்கை வந்து நமக்கு காலங்காலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய துன்பத்துக்கு உடம்பு மட்டும் காரணம் இல்லை. நமக்கு நம்ம பார்க்கறது அதிக நேரங்களில் உடம்பு நோயை விட மனம் வந்து அதை பற்றிய சிந்தனை தான் நோய் தாக்கத்தை அதிகப்படுத்துது. அதனால தான் என்ன பண்ணுறோன்னா, நாம் எது என்ன சொல்கிறதுன்னா, நான் வந்து இந்த என்னோடய உடம்பு வருத்தப்படுதோ, என் உடம்பு வந்து துன்பப்படுதோ, என் உடம்பு வந்து அதாவது உடல் அழுத்தத்தில் இருக்கோன்னு சொல்கிறதில்ல. அதுக்கு பதிலாக என் உடல் நான் வந்து மன அழுத்தத்தில் இருக்கேன், நான் வந்து துன்பப்பட்டுட்ருக்கேன், நான் வலியில் இருக்கிறேன், என் உடம்பு வந்து என்னோடய கையோ உடம்போ வந்து கஷ்டப்படுது அப்படின்னு சொல்கிறோம். அப்போது உடம்பு பாதிப்பை விட அதை பார்க்கும் விதம் மனம் என்பது மனதில் தான் அதிகப்படியான மாற்றங்களும் துன்பங்களும் நிகழுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போது நாம் உடம்பாக மட்டும் இருந்திருந்தால் நமக்கு இந்த உடம்பை வைத்துக்கொண்டு ஏதோ கெயின் வருது, ஏதோ ஒரு நல்லது நடக்குது, கெட்டது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து அதை மட்டுமே சிந்தித்து கொண்டு அதன் அடிப்படையில் இயங்கியிருப்போம். ஆனால் அதுக்கு மேலே ஏதோ ஒன்று இருக்குதுன்றதை நமக்கு அப்பப்போ தெரிந்து கொண்டு வருகிறது. நமக்கு இந்த உடல் இல்லாமல் கூட உனக்கு மிகப்பெரிய, அதாவது உடல்லையே உடலுடைய அறிவே இல்லாமல் கூட நமக்கு பெரிய ரிலீஃப்லாம் தெரியுது அப்படின்றார். உடம்பு மட்டும் இருந்திருந்தால் நம்ம உடம்புலோட இச்சையின் அடிப்படையில் இயங்கியிருப்போம். ஆனால் அதுக்கு மேலே நமக்கு ஒரு சின்ன புன்முறுவல், சின்ன சந்தோஷம், சின்ன அன்பு, சின்ன கருணை இதெல்லாம் இருக்கிறதுனால நமக்குள்ளே ஒரு தெய்வீகத்தன்மை வாய்ந்த விஷயங்கள் ஏதோ இருக்குது. அந்த டிவைன் ஸ்பார்க்குன்னு சொல்லக்கூடிய தெய்வீக அதிர்வலைகள் நமக்குள்ளே இயங்கிக்கிட்டு இருக்குது. அது வந்து எப்பயுமே மாறாத, எப்பயுமே அழியாத ஒரு தன்மையாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு வர்றார். நம்முடைய வாழ்க்கையில் அதிகப்படியான தெய்வீகத்தன்மை மிளரும்போது, அன்பு மிளரும்போது, எல்லோருடையும் சக மனிதர்களோட அன்பு பாராட்டும் போது, தெய்வீகத்தன்மை வாய்ந்தவர்களாக எல்லாரையும் பார்க்கும்பொழுது நம்முடைய சகோதரர்கள் நம்ம எப்படி அழைக்கிறாங்கன்னா, there goes a god like man அப்படின்னு. அதாவது அங்கே போகிறார் பாருங்கள், தெய்வீகத்தன்மை வானது ஒரு தெய்வம் போகுது பாருங்கள், நடமாடும் தெய்வம்னு சொல்கிறாங்க. எப்போன்னா நம்ம எப்போ அதிகப்படியான தெய்வீகத்தன்மையை நம்ம வெளிப்படுத்தி கொண்டே வருகிறோமோ அப்போது அது வந்து நிகழுது. அன்பு மிளரும் பொழுது, கருணை மிளரும் பொழுது, மனிதனாகப்பட்டவன் அன்பும் கருணையும் மிளரக்கூடிய தன்மை வாய்ந்தவன். மற்ற விஷயங்களில் அப்படி இல்லை அப்படின்னு கோடிட்டு காட்டுறாரு. எவ்வளோக்கு எவ்வளோ தெய்வீகத்தன்மை அதிகமாகுதோ நம்மக்கிட்ட, அவ்வளோக்கு அவ்வளோ அமைதியும் ஆனந்தமும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் நமக்கு வந்து மிளிர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தெய்வீகத்தன்மையை கூட்டிக் கொண்டே வருவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் அப்படின்றார். மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு. ஆண்டாண்டு காலமாக, பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதன் தன்னுடைய உடலையும் மனதையும் குணப்படுத்தி கொள்ள ஒன்று மேக்கர்னு சொல்லக்கூடிய என்னை படைத்தவனை நோக்கியும், அல்லது ரெண்டாவது விஷயம் ஹெர்ப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதாவது மலர்களோ அல்லது மூலிகைகளோ தான் நாடி இருக்கிறான். அந்த மூலிகைகள் சாதாரண இடத்துல கிடச்சிருக்குது. ரெண்டு விஷயம், ஒன்று கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்ணுறான், இல்லாட்டி மூலிகை துணை கொண்டு தன்னை சரி பண்ணிக்கிறான். அந்த ரிலீஃப் வந்து எப்பயுமே கொடுத்துருக்கு, எல்லா சமூகத்துலேயும் இருந்திருக்குது அப்படின்னு சொல்கிறார். நாம் மறந்த முக்கியமான உண்மை என்னென்னா, நம்ம பக்கத்தில் இருக்கிற அந்த மலர்கள், மூலிகை மலர்கள் நமக்கு ஹீலிங் தருது, நமக்கு சந்தோஷத்தை தருது, அது வந்து ரொம்ப ஒரு ஆஸ்வாசத்தை தருது, நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுது, நம்மளுடைய துக்கத்தை சரி பண்ணுது, நம்மளுடைய மன அழுத்தத்தை சரி பண்ணுது. அப்படின்னா அது என்ன பண்ணுதா, நமக்குள்ள தெய்வீக தன்மையை அதிகப்படுத்திட்டே வருது இந்த மூலிகையும் மூலிகை மலர்கள். அந்த மூலிகை மலர்கள் என்ன பண்ணுதா, நமக்குள்ள தெய்வத்தை அதிகப்படுத்தினால தான் இந்த அமைதியும் ஆரோக்கியமும் துன்பம் நீக்குதலும் நடைபெறுது. அதனால் இந்த தன்மையை புரிந்து கொள்வதும் மிக மிக முக்கியம், மறக்கக்கூடாது. ஒவ்வொரு தடவையும் நாம் அந்த மூலிகை மலர்களை உட்கொள்ளும் போது நமக்குள்ளே இருக்கிற தெய்வத்தன்மை அதிகமாகுதுன்னு டாக்டர் பேட்ச் 1936 அக்டோபர் மாதத்தில் பதிவு பண்ணியிருக்கிறார். ஒவ்வொரு தடவையும் ஒரு அற்புதமான எண்ணம் என்னென்னா, ஒவ்வொரு தடவையும் நாம் அந்த மலரை உட்கொள்ளும் போது, மலருடைய எசன்ஸ் எடுக்கும் பொழுது நாம் முதல்ல குணமாகி அதுக்கப்புறம் நமக்கு ஒரு அமைதி ஏற்பட்டு தெய்வீகத்தன்மையோடு தெய்வத்தன்மையோடு தெய்வமாக மாறுவதற்கான சாத்தியங்களை கொடுத்து கொண்டே வருகிறது. ஒவ்வொரு தடவையும் அது அமைதியும் ஆனந்தத்தையும் செழிப்பையும் அக உணர்வையும் மற்றவர்கள் பால் ஒரு அன்பையும் பரிவையும் கொடுத்துக்கிட்டே வருது. அதனால் ஒவ்வொரு தடவை எடுக்கும்போதும் நம்ம தெய்வீகமாக மாறுறோம். அதனால் நமக்கு ஹீலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய குணமாகுதல் எளிமையாக ஆகிறது. நிறைய மலர்கள், அந்த மூலிகை மலர்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, மூலிகை மலர்கள் இந்த இடத்துல என்னென்னா அந்த பேட்ச் ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் தான் சொல்கிறாரு. என்ன பண்ணுதுன்னா, நம்மளை குணப்படுத்துவது மட்டுமல்லாமல், குணப்படுத்துவது அப்புறம் நம்மை வந்து ஆற்றுப்படுத்துவது மட்டுமல்லாமல் தெய்வீகத்தன்மையோடு நம்மளை இணைத்து கொண்டே வருகிறது. அது அதனுடைய தன்மையே பார்த்திங்கன்னா, குணமே பார்த்திங்கன்னா காட் மேடு மெடிசின் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதனால் எப்போல்லாம் நம்ம அதை ரெமெடி எடுக்கிறோமோ அப்போல்லாம் நம்ம தெய்வ தன்மையோடு இருக்கிறோம். தெய்வத்தன்மை அதிகமாகிட்டே வருது. நம்மளை குணப்படுத்துவது மட்டும் இல்லாமல் தெய்வத்தன்மை அதிகமாக்கி அன்பும் கருணையாக மாறுகிறோம் அப்படின்றார்.
அடுத்து மிக முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்கிறாருன்னா, இந்த குணப்படுத்துதலில் உடம்பை பார்க்கவே பார்க்காதீங்க. அந்த உடம்புக்கும் நோய்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அது என்ன பண்ணுதுன்னா, எந்த கன்சிடரேஷனும் உடம்பை எடுக்காதீங்க. அந்த மனிதனுடைய குணத்தை பாருங்கள். எந்த குணத்தில் ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, அதாவது டிஸ்ஹார்மனின்னு சொல்லக்கூடிய பிணக்குகள் இருக்குது. அவனுக்கும் மனதுக்கும் அந்த ஆன்மாவுக்கும் மனதுக்கும் பிணக்கு இருக்கிறதுனால உடல் பாதிக்கப்பட்டிருக்குது. அவனுடைய ஆன்மாவனுடைய அமைதி பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் நோய் வந்திருக்கு. அதை பார்த்து கவனித்து அதை சரி பண்ணுறதுக்கான வழிகளை பண்ணுங்க அப்படின்றார். இன்னும் அருமையாக என்ன சொல்கிறதுன்னா, ஆர்டினரியாக இந்த ஃப்ளஷ்ன்னு சொல்லக்கூடிய இந்த சதையில் சதை பிண்டத்தில் எந்த விதமான குறையும் இல்லை. இதில் என்ன விஷயம்னா, நாம் இம்பேஷண்ட்டாக இருக்கிறது, நம்ம வந்து பதட்டமாக இருக்கிறது, கவலைப்படுறது, முடிவெடுக்க முடியாத நிலையில் இருக்கிறது, அப்புறம் எல்லாத்தையும் இன்டாலரண்ட்டாக அதை எது எல்லாமே சகிக்க முடியாத நிலையில் இருக்கிறது, எல்லாரையும் குற்றம் உணர்வு சொல்கிறது, அந்த குவாலிட்டி எல்லாம் வந்து அமைதிக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடியது, ஆன்மாவின் அமைதியை குலைக்கக்கூடியது. அதனால் ஆன்மா இந்த அமைதியின்மையை சரி செய்து கொள்ள உடலில் நோயை தருகிறது. அந்த நோய் என்பது உங்களை நீங்களே சரி செய்ய வேண்டும் என்ற பிரபஞ்சத்தினுடைய குறியீடு. அதனால் நோய் என்பது உடலில், அதாவது நோய் வரக்கூடியது என்பது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை. நீங்கள் சரியான குணநலனில் இல்லை, ஆன்மாவின் ஒத்திசைவில் இல்லை என்பதை கோடிட்டு காட்டுகிறதுன்றார். இந்த மேலே சொல்லப்பட்ட என் குணநலங்களை மாறும்போது நீ எந்த கண்டிஷனில் பாடி இருந்தாலும், எந்த நோய் பாடியில் இருந்தாலும் அது காணாமல் போயிடும். பாடிக்கும் நோய்க்கும் சம்பந்தம் இல்லை. இந்த கண்டிஷனை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு இந்த கண்டிஷனில் குணநலத்தை மாற்றுவீர்களானால், அந்த குணநிலையை மாற்றும் போது தெய்வீகத்தன்மையாக நீங்கள் மாறும்பொழுது உங்களுக்கு நோய் இருக்காது. அதனால் உடலில் இருக்கிற ஃப்ளஷ்ன்னு சொல்லக்கூடிய சதையோ உடலையோ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் அப்படின்னு மிக ஆணித்தனமாக சொல்கிறார். எந்த நோயாக இருக்கட்டும் அதை அந்த சரி பண்ணிவிடும். அதனால தான் என்ன சொல்லியிருக்காருன்னா பிரகடனப்படுத்தியிருக்காரு. என்ன பிரகடனப்படுத்தியிருக்காருன்னா, that disease is curable. இது வந்து மிகப்பெரிய பிரகடனம். அது 100 ஆண்டுகளாக இது வந்து என்ன பண்ணிங்கன்னா சரியான முறையில் அணுகப்படவில்லை. அது அந்த பிரகடனம் 1936 அக்டோபர் மாதம் நடந்திருக்கு. That disease is curable. எதானா இருக்கட்டும், எந்த நோயாக இருக்கட்டும், அந்த மனிதனுடைய குணநலனை பார்த்து தெய்வீகத்தன்மையாக மாறும்போது அவனுக்கு துன்பம் இல்லை. இன்றைய காலகட்டத்தில் சிவிலைசேஷன்ற பேரில், கலாச்சாரம் என்ற பேரில் நாம் வெகு தூரம் நம்ம வந்து சென்று விட்டோம். ஆனால் நம்மை படைத்த அந்த இறை நம் மீது மிகுந்த அன்பு கொண்டு எளிமையான தீர்வுமுறை வைத்து கொண்டு நமக்கு எந்த சூழ்நிலையிலும் ஒரு அன்பு பாராட்டி தெய்வீக, அதாவது கருணையோடு இந்த மூலிகை மலர்களை கொடுத்து நம்மை குணப்படுத்தி கொண்டே வருகிறது. நம்மளுடைய குற்றங்களை நீக்குவதன் காரணமாக, நம்ம குணநலனை மாற்றுவதன் காரணமாக, இந்த குணத்தை நேர்வழிப்படுத்துவதன் காரணமாக மனம், ஆன்மா, உடல் மூன்றும் நேர்வழியில் இருக்கும் பொழுது, குணமான ஒரு தன்மையில் இருக்கும்போது எந்த தன்மையான நோய்க்கும் வழிவிடாமல் இந்த தெய்வீக தன்மை வாய்ந்த மூலிகைகள் இறைவனால் இந்த இயற்கையால் தரப்பட்டிருக்கிறது. அதுக்காக நாம் அதை பயன்படுத்தி நாம் நம்மளுடைய தெய்வீக தன்மையை உணர வேண்டும். ஏன் தெய்வீக தன்மை தான் உடலை குணப்படுத்துகிறது, மனதை குணப்படுத்துகிறது என்பதை தெளிவாக தெரிய வேண்டும். நோய் என்பது எந்த இடத்திலும் இல்லை. வழி வழியாக நமக்கு இந்த தெய்வீக தன்மை வாய்ந்த மலர்கள் நம்மை குணப்படுத்திக்கிட்டே வருகிறது. நம்முடைய தன்மையை இலகுபடுத்தி படுத்தி கொண்டே வருகிறது. அதாவது எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லாமல் மிக பிரம்மாண்டமான ஒரு குணப்படுத்துதலை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது இதுன்னு அந்த ஃப்ளவர்ஸ் அப்படின்னு சொல்கிறார். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எப்போல்லாம் நம்ம வந்து இந்த தெய்வீகத்தன்மை வாய்ந்த மலர்களை எடுக்கிறோமோ அப்போல்லாம் நம்ம கிரேட்டர் செல்ஃப்னு சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்ச மனதோடு, பிரபஞ்ச தன்மையோடு, பிரபஞ்ச ஆன்மாவோடு கலந்து நாம் பிரபஞ்ச ஆன்மாவாக மாறிவிடுகிறோம் அப்படின்றார். நிறைய அந்த 38 மலர்களை பற்றி நிறைய புத்தகத்தில் சொல்லியிருக்கேன், அதை போய் பார்த்துங்க. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இந்த நோய் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு முன்னாடி தோன்றியதா, பல பல ஆண்டுகளாக இருக்குதான்ற பிரச்சனை இல்லை. இந்த கோட்பாடு ஒன்று தான். பார்த்து கொடுத்தீங்கன்னா எவ்வளோ நாள் பிரச்சனையும் சரியாயிடும், இப்போ இருக்கிற பிரச்சனையும் சரியாயிடும்ன்றார். ஒரு வழியில் பார்த்தீங்கன்னா நாம் தினம் தினம் நம்ம வாழ்க்கையில் இதை பயன்படுத்திகிட்டே வரலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாம் வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்மளுடைய ஒத்திசைவை மறந்துவிட்டு பிணக்குகளோடு இருப்பதால் நோய்க்கு வழிவிட்டுறோம். இந்த ரெமடியை, இந்த ஃப்ளவர்ஸை, ஹெர்ப்ஸை எடுக்கும் பொழுது, ஃப்ளவர்ஸுன்னு ஹெர்ப்ஸ்ன்னு சொல்கிறது அவர் ஃப்ளவர் ரெமடி தான் சொல்கிறாரு. எடுக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்துவதை நம்ம பார்க்கலாம். இது எல்லா காலங்களிலும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும், மிக எளிமையானது, ரொம்ப இலகுவானது அப்படின்றார்.
எல்லா கலைகளை விட மிகுந்த உன்னதமான கலை வந்து குணப்படுத்தும் கலை. அதனால தான் உலகத்தில் அது மிகையான ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்குது. நாம் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் துன்பப்படும் போது நாம் அந்த துன்பத்தை நீக்குவதற்கான வழிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு எளிமையான முறையை கொடுப்பது வந்து எவ்வளோ உன்னதமான விஷயமா இருக்கும். இந்த விஷயம் நிறைய பேரால் போற்றப்பட்டு வருகிறது. துன்பத்தில் ஆட்பட்டு நோயில் ஆட்பட்டு இருப்பவர்களை நாம் தீர்க்கும் பொழுது அந்த ஆன்மாவுக்கு எந்த மாதிரி ஒரு ஒரு பிரபஞ்ச நெருக்கம் ஏற்படுகிறதுன்ற பாருங்கள். அதனால் அதற்கான முயற்சிகளை பண்ணுவோம் நம்ம அப்படின்றார். இந்த ஒவ்வொரு நாளும் இந்த ரெமடியை வைத்துக்கொண்டு நாம் வந்து அந்த பவர் ஆஃப் ரெமெடி, அதாவது அந்த ரெமடியை வைத்துக்கொண்டு நாம் நம்ம நாமே குணப்படுத்திக் கொள்வோம், எல்லாரையும் குணப்படுத்தி கொள்ள முடியும். நாம் அந்த ரெமடியால் அந்த குணமாயிருக்கிறோம். அதே நேரத்தில் நம்ம குணப்படுத்தலை, இது எல்லாமே இறைவனுடைய அந்த பிரபஞ்ச அறிவனுடைய இந்த ஹீலிங் ப்ராப்பர்ட்டியாக இருக்கக்கூடிய அந்த மூலிகை மலர்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது எல்லாருக்கும் எல்லார் கையிலையும் போய் சேரணும். ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் போய் சேர்ந்துருச்சுன்னா அவனுடைய துன்பத்தை அவனே நீக்கிக் கொள்வான். அதனால் அதை வந்து ஹீல் தை செல்ஃபுன்ற விஷயத்தில் அவர் அழகாக சொல்லியிருக்கிறாரு. அந்த அந்த கருத்தை வைத்து சொல்லியிருக்கிறாரு. இது மிக முக்கியமான ஒரு ஒரு உரை. இதில் எல்லாமே அடங்கியிருக்கு. அவருடைய முற்றிலுமான தன்மை அடங்கியிருக்கு. அவருடைய தன்மையும் அவருடைய தெய்வீக தன்மையாக இருக்கக்கூடிய அந்த மலர் கடவுள் கொடுத்த ஒரு ஒரு மிகப்பெரிய கொடைன்னு அவரே சொல்லியிருக்கார். நன்றி.